K B சுந்தராம்பாள் அந்த காலத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கின ஒரே நடிகை தெரியுமா? ஒரு லட்சம் என்பது இப்ப இருக்கிறதுல நூறு கோடிக்கு சமம் அந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி ஒரு காலத்தில் தன்னுடைய ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு கோடி ஒரு லட்சம் ரூபாய் வாங்கின ஒரே நடிகை யாரு? K B Sundarambal. இந்த K.B சுந்தராம்பாள் அம்மா வறுமை காரணமா காவேரி ஆத்துல தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பொன் குழந்தைகளை இழுத்துக்கிட்டு போறாங்க. போய் அந்த காவேரி ஆத்துல முக்கிக்கிட்டு செத்து போலான். இந்த அம்மா அழுகுறாங்க, அம்மா அம்மா வேணாம்மா, அம்மா சாக வேண்டாம்மா, அம்மா வே சுமாரு பொம்பளை பிள்ளைகளை நான் எப்படி காப்பாற்ற முடியும், உங்களை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, வாங்க எல்லாரும் போய் காவேரியில் சாகுவோம் அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க. இது இழுத்துட்டு போகும்போது K.B சுந்தராம்பாள் உள்ளே விழுந்து அவங்க அம்மா காலை இறுக்கி பிடிச்சி, அம்மா என்னை விட்டுடுமா, சாக வேண்டாமா, உன்னையும் நான் காப்பாத்துறேம்மா, அம்மா உன்னையும் நான் காப்பாத்துறேம்மா, என்னை விட்டுடுமா அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு மனசு கேட்காம எப்படி இது நம்ம எப்படி வாழ்றது அப்படின்னு தற்கொலை எண்ணத்தை விட்டுட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து கொடுமுடி அதெல்லாம் காவிரி கரூர் அப்படியே கரையாக ரயில் போகும், ஒரு பேசஞ்சர் ரயில். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த அம்மா வந்து ரயிலில் ஏறுறாங்க. அப்படி ரயிலில் ஏறும்போது எதிர் சீட்டில் உட்காந்துருந்தவர் அந்த குழந்தைங்களை இப்படி பார்த்துட்டு அது பசி மயக்கத்தில் அப்படியே சாஞ்சு கீழே விழுது. ஏம்மா இந்த பிள்ளைங்க எப்போ சாப்பிட்டுச்சு அப்படின்னு கேட்டார் அந்த எதிர் சீட்டில் உட்காந்துருந்தவர். சாப்பிட்டுச்சா? என்னைக்கு சாப்பிட்டுச்சுன்னு கேளுங்க. நான் எப்படி இந்த பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியும்? சாகலாம் தான் காவிரியில் போய் விழலான்னு போனேன். சும்மா இருங்கம்மா, இதுக்காக சாவாங்களே யாராவது? எனக்கு புள்ள இல்லைம்மா, கொடுத்துட்றீங்களா? இந்த பிள்ளைய கொடுத்துட்றீங்களா? எனக்கு புள்ள இல்லை. ஏன்? உங்களுக்கு அண்ணன் இருக்காரா உங்களை காப்பாற்றுறதுக்கு? இல்லை, நான் என்னை அண்ணனாக கொடுக்குறேன், இந்த பிள்ளைங்களை நான் வளர்க்குறேன், கொண்டாங்கம்மா வாங்க. கூட்டிகிட்டு போய் ஈரோடில் அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு பாட்டு நல்லா வருதுன்னு தெரிஞ்சு அந்த பிள்ளைய தன்னுடைய குழந்தையா வளர்த்து பிற்காலத்தில் மகாத்மா காந்தி விருந்து வந்து தமிழ்நாட்டில் சாப்பிட்ட வீடு கொடுமுடி கோகிலம் என்று அழைக்கப்பட்ட யாரு? சுந்தராம்பாள்.